வணக்கம், நான் ராம்ஜி, நான் பத்திரிகையாளர், நான் நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே நிறைய பேருக்கு தெரியும். நிறைய பேர் எனக்கு இன்னமும் ஃபோன் பண்ணி இப்போ பேசியிருக்கிற ஒரு வீடியோவை பார்த்துட்டு நான் எப்பயோ எழுதின ஒரு கட்டுரையை பார்த்துட்டுலாம் படிச்சிருக்கேன் சார் அப்படின்லாம் பேசுகிறாங்க. உதாரணத்துக்கு ஆற்காடு பக்கத்தில் தெங்கால் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிற சிவன் கோயிலை பற்றி எழுதி அந்த கோவிலுக்கு ஃபண்டெல்லாம் கிடச்சி கும்பாபிஷேகம்லாம் நடந்ததை பற்றி கடந்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி, இதெல்லாம் நடந்து எட்டு வருஷம் ஆறு வருஷம் எட்டு வருஷம் ஆயிடுச்சு, அதை பேசுகிறவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும், அதாவது சோழ தேசத்தில், நாமக்கல் சேலம் பக்கத்தில், திருநெல்வேலி மதுரைக்கு பக்கத்தில் அப்படின்னு தமிழகம் முழுக்க நான் எழுதிய கோவில்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறுக்கும் மேற்பட்ட கோவில்கள். அதில் சிதிலமடைந்து வழிபாடே இல்லாத கோவில்கள் அப்படின்னு நான் எழுதுனதுங்கிறது நிறைய கோவில்கள். இன்னைக்கு யாரோ ஒரு ஒரு கோவில் குருக்கள் பேசும்போது, அண்ணா நீங்கள் சொல்லி தான் நான் திருப்பட்டூர் கோயிலுக்கே போனேன்னா அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். திருப்பட்டூர் பிரம்மா கோவில் அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து நீங்கள் எழுத ஆரம்பித்து நீங்கள் புத்தகம் போட்ட பிற்பாடு தான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கும் கூட பாஸ்கர் அண்ணா வந்து என்னுடைய எந்த ஜென்மத்து தொடர்போ திருப்பட்டூர் கோயிலோட பாஸ்கர குருக்கள் அண்ணா வந்து எனக்கு அப்படி ஒரு ஜென்மாந்திர பந்தம். நாலு நாளைக்கு முன்னாடி கூட என்னுடைய அந்த புத்தகங்கள் சம்மந்தமாக பேசிகிட்டு இருந்தோம். நாங்கள் பொதுவாக நிறையாவே பேசுவோம். அப்படி ஒரு பேச்சு தொடர்பு, பந்தம், அன்பு உண்டு. இந்த திருப்பட்டூர் பற்றியோ அல்லது திட்டை பற்றி சமீபத்தில் ஒரு பையன், என்னுடைய நண்பர் வந்து அவருக்கு ஃபோன் போட்டு பேசுகிறாரு. அவர்கிட்ட பேசும்போது இது மாதிரி ராம்ஜி அப்படிங்கிறவரை தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் இது மாதிரி முகநூலில் நான் அவருடைய ஃபாலோவர் தான், அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவருக்கு நான் ரசிகன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் என்கிட்ட பேசினார். பேசும்பொழுது, சார் நீங்கள் திட்டை கோயில் பற்றி, கர்ப்பரட்சாம்பிகை கோயில் பற்றி, மெலட்டூரில் இருக்கிற கோவில் பற்றி, திருவையாறு கோயில் பற்றி, கண்டியூர் கோயில் பற்றின்னு நீங்கள் நீங்கள் எழுதுனதையோ, அதே போல் பாக்யராஜ் சார், வடிவுக்கரசி அம்மா, சிவச்சந்திரன் சார்னு நீங்கள் பேட்டி எடுத்ததை அப்படின்னு என்னை கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களாக என்னை அவர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. நான் என்னுடைய பையன் பேர் பாலா, பாலகுமாரன், பொண்ணு பேர் மயூரின்னு எல்லாமே தெரியுதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே நான் ஒரு என்னுடைய என்னுடைய இந்த ஜென்மத்துக்கான கட்டளை, கடவுள் போட்ட கட்டளை, ஆண்டவன் கட்டளை அப்படிதான் நினச்சி நான் வந்து தொடர்ந்து நான் பயணிச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஒவ்வொரு தருணத்திலையும் ஏதாவது ஒரு கோயிலை பற்றி நல்ல விதமாக அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துடணும், அந்த மக்களுக்கு வழிபடுகிற எண்ணமும் ஆசையும் பிரார்த்தனைகளும் மேலோங்கிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. நாங்கள் வார வாரம் வீ வீட்டில் ஒரு பாபா சிலை, அந்த பாபா சிலை வந்து ஷீரடியிலேருந்து என்னுடைய நண்பர் ரவி அவர்கள், திருச்சியில் இருக்கிற நண்பர் ரவி சார் வந்து எனக்காக ஷீரடியிலேருந்து பூஜை செய்து திருச்சியில அக்கரைப்பட்டி சாய்பாபா கோவிலில் வைத்து பூஜித்து எனக்கு அதை தந்தார். அந்த பூஜை அந்த பாபாவுக்கு நாங்கள் பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். முன்னாடிலாம் வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னு எல்லாம் உடனே ஒரு பிரார்த்தனை நடத்துவோம். ஒரு முப்பது முப்பத்தைந்து பேருக்கு கிருத்தியா வந்து மலை மலை மலைன்னு அன்னைக்கு ஒரு ஒரு வாரம் சப்பாத்தி பண்ணுவாப்புல, ஒரு வாரம் பூரி பண்ணுவாப்புல, ஒரு வாரம் இட்லி, ஒரு வாரம் உப்புமா, அப்படி இப்படின்னு ஒவ்வொரு விதமாக பிரசாதங்கள் பண்ணி எல்லோருக்கும் நாங்கள் அங்கே உட்கார வச்சு சாப்பிட்டு தான் அவங்களெல்லாம் அனுப்புறது வழக்கமாக இருக்கு. ஏன்னா பிரார்த்தனைகள்ங்கிறதும் ஒரு அன்பின் வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன். அன்பின் வெளிப்பாடுனா என்ன? நான் உங்க மேல காமிக்கிறது அன்பு, நான் அதுவே கடவுள் மேல காண்பிக்கிறதுக்கு பேரு அன்பு தான். ஆனா அதற்கு இன்னொரு பேரு பக்தி. இந்த பக்தியை நாம வெளிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும், பக்தியை செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். முருகன் நம்ம எப்போதும் கைவிட மாட்டார். ஒரு முருக வழிபாடை தொடர்ந்து செய்ய செய்ய அந்த வழிபாடு பிரார்த்தனை நமக்கு பலிதமாகும், பலன்களை தரும். அந்த பிரார்த்தனை வெறும் பிரார்த்தனையா மட்டும் இருக்கக்கூடாது. அதனுடைய செயல் வந்து சக மனிதர்கள் மீது நாம அன்பு காட்டுகிற விதமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நாம ஏதோ எதுக்கு கோவில்ல பிரசாதம் கொடுக்குறாங்க, பிரசாதம் கொடுன்னு சொல்றாங்க. ஒரு பத்து பிரசாதத்தை எல்லார் கைக்கும் அது போக, எல்லார் வாய்க்குள்ள இருந்து அது வயிற்றுக்குள்ளார போக, அவங்களுடைய ஆசீர்வாதம் இருக்குல்ல, அதுதான் பிரார்த்தனையும் ஆசீர்வாதமும் ஒரு கை சேர் அப்படி சேர்ந்து நமக்கு கை கொடுக்குனா எப்படி இருக்கும்? இந்த பக்கத்துல நமக்கு ஒரு கை போட்டு இந்த பக்கத்துல ஒரு கை போட்டு வாங்க பரவாயில்ல வாங்க ஏறி ஏறிடலாம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது எப்படி இருக்கும்? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞான பண்டிதருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி பாத யாத்திரை போகும்போது இந்த அரோகரா கோஷங்கள் போடுறாங்களே, எதுக்கு? பத்து ஸ்டெப்பு நடக்கிறதுக்கு கூட திராணி இல்லாம நடந்து நடந்து கால்கள் இளைப்பாறலை நோக்கி இருக்கும்போது அப்படியான உற்சாகம் வந்து நம்மளை ஐநூறு அடி ஆயிரம் அடி ஏன் திண்டுக்கல் தாண்டி ஒட்டஞ்சத்திரம் தாண்டி ஆயக்குடி தாண்டி பழனிக்கே நம்மளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வல்லமை இந்த கோஷங்களுக்கும் இந்த அரவணைப்புகளுக்கும் இருக்கு. அதனால எப்போதுமே நாம கடவுளை நேசிக்கணும். அதே போல கடவுளை பூஜித்து கொண்டிருக்கிற சதா சர்வகாலமும் கடவுளை தொட்டு அபிஷேகித்து அலங்காரங்கள் பண்ணி பூஜைகள் செய்து நமக்காக பிரார்த்தனை செய்கிற அந்த குருக்கள்மார்கள், சிவாச்சாரியர்கள், இவர்களையெல்லாம் நாம வணங்கணும். அதே போல பக்தர்கள், இந்த பக்தர்களை நாம பரஸ்பரம் சக மனிதர்களாக, உங்களுக்கும் பிரச்சனை எனக்கும் பிரச்சனை, அதனாலதான் வந்திருக்கோம். உங்க பிரச்சனை தீரணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், ஏன் பிரச்சனை தீரணும்னு நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்னு, இப்படியாக ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும் அப்படின்ட்டுலாம் நம்ம சொல்றோம் இல்லையா? மரியாதை கொடுக்கறதுங்கிறது என்ன? அன்பு கொடுக்கறது தான். மரியா அன்பு கொடுக்கிற இடத்துல மரியாதை கண்டிப்பா இருக்கும். அன்பு கொடுக்கிற இடத்துல பரோபகார பரந்த சிந்தனை இருக்கும். என்னுடைய நான் வார வாரம் நானும் என்னுடைய மனைவி கிருத்தியாவும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போவோம். அங்க ஒரு ஒரு பெண் குழந்தைய நான் பார்ப்பேன். அந்த பெண் குழந்தை வந்து தேவதையினுடைய அம்சமாகவே தான் எனக்கு தெரியும். தேவதை பூமிக்கு இறங்கி வந்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கும். அந்த பொண்ணு நம்மளை காலை நறுக்குன்னு மிதிச்சிட்டா கூட நமக்கு கோபமே வராது அந்த குழந்தையினுடைய முகத்தை பார்க்கறதுக்கு. அப்பேற்பட்ட யோகா, அந்த குழந்தை பேரு, பெண் குழந்தை பேரு யோகா. குழந்தைன்னு சொல்றதுனால நீங்க ஐந்து வயது பத்து வயதுன்னு நினைக்க வேண்டாம். திருமண வயதை தொட்டு கொண்டு இருக்கிற குழந்தை அவள். வார வாரம் வெள்ளிக்கிழமை நான் என் மனைவி போகும்போது அப்பா அம்மாவோட அவ வந்திருப்பா, யோகா வந்திருப்பா. நான் பார்ப்பேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவளை பார்க்கும்போதே மனசு பூரிச்சு போயிடும். மகாலட்சுமியவே சந்திச்சா எப்படி இருக்கும், நேரடியா தரிசனம் பண்ணா எப்படி இருக்கும், அப்படி இருக்கும். இப்போ வார வாரம் நான் செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ அல்லது மற்ற கோவில்களுக்கோ போகும்போது என்ன ஆயிடுதுனாக்க, அந்த யோகாங்கிற பொண்ணுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையும் எனக்குள்ளார ஓட ஆரம்பிச்சுட்டே இருக்கு. அதே போல யோகாவுடைய அம்மாவையும் யோகாவுடைய அப்பாவையும் பார்க்கறதுக்கு சிவபார்வதி மாதிரி தோணும் எனக்கு. அப்படியே கடவுள் வந்து பூமிக்கு இப்படிதான் இறங்கி வருவார். நல்ல நல்ல மனிதர்களாக இருப்பார். அவங்க கிட்ட நாலு வார்த்தை தான் பேச முடிஞ்சுது. நாலு வார்த்தை நாலு வார்த்தையா தான் நான் வார வாரம் பேசுறேன். நாலு வார்த்தை நாலு வார்த்தையில முதல் ரெண்டு வார்த்தை என்னம்மா யோகா கல்யாணத்துக்கு கூப்பிடணும், கண்டிப்பா வந்துருவேன் நான் அப்படின்னு சொல்றதா தான் இருக்கு. அப்படின்னு சொல்றது என்ன, கல்யாணத்துக்கு கூப்பிடணும் அப்படிங்கிறது இல்லை, கல்யாணம் சீக்கிரம் நடக்கணும் அப்படிங்கிற என்னுடைய பிரார்த்தனையினுடைய வெளிப்பாடு தான் அந்த வார்த்தைகள். அந்த அவங்க கூட ஒரு நாள் வீட்டுக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கேன் நான். ரொம்ப அற்புதமான தம்பதி. அந்த தம்பதிக்கு பிறந்த குழந்தை வந்து அட்டகாசமா கல்யாணம் நடந்து அங்க முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து ஆசீர்வதிப்பார்கள். அந்த குழந்தை, அந்த யோகாங்கிற பெண் குழந்தை, பெண் இந்த உலகத்துக்கு சத்தான குழந்தைகளை எல்லாம் தருவாள்ங்கிறதுல எனக்கு அசைக்க முடியாத நம்பி இருக்கு, நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அந்த குழந்தையினுடைய முகம் இப்படித்தான். ஒரு கடவுள் வழிபாடுக்கு நான் செல்ல செல்ல அங்கே வழிபடுபவர் எனக்கு அறிமுகமாக, நான் அவர்களிடம் பேச, நான் தான் பேசினேன் எப்போதும், நான் எல்லார்ட்டையும் நான் பேசக்கூடியவன் தான் நான். அப்படி பேசி என் மனதுக்குள் புகுந்து விட்டவர்களுக்காக நான் எப்போதும் பிரார்த்தனை செஞ்சிட்டு இருக்கிறேன். சில பேருக்கு உண்டான பிரார்த்தனைகள் எனக்கு எப்போதும் நடந்துகிட்டே இருக்கும். அந்த பிரார்த்தனை தான் அது. பாபாவுக்கு ஒரு அபிஷேகம் பண்றோம், நரசிம்மருக்கு ஒரு பானக நைவேத்தியம் வீட்டில் பண்றோம் அப்படின்னாக்க அந்த யோகாவுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடந்துடணும் அப்படிங்கிற பிரார்த்தனை தான். தாம்பரத்துல இருக்கிற அந்த தா யோகாவுக்கு சீக்கிரமே நிச்சய தாம்பூலம் நடக்கணும். அங்க எல்லாருக்கும் தாம்பூல பை கொடுக்குற அளவுக்கு கல்யாணம் ஜாம் ஜாம்னு ரொம்ப விமர்சையா நடக்கணும். ஏன்னா சமீபத்துல பேசும்போது கேட்டா, அவ பரதநாட்டியத்துல பெரிய ஆளான, அவ பரதநாட்டியத்துக்கு ஆடுறதுக்காக கிளாசிக்கல் டான்ஸ் அந்த பரதநாட்டியம் நடத்துவதற்காக அவ தாய்லாந்து போறா அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னும் சந்தோஷமாக இருந்தது. உன்னுடைய பரதம், அந்த கலை, சரஸ்வதி கடாட்சம் குடிகொண்டிருக்கிற நடராஜ பெருமானை ஆடல் வல்லான்னுலாம் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த பரத முனிவர் அது கொடுத்த அந்த கலையை இந்த குழந்தை கத்துட்டு இருக்கா. இன்னைக்கு கல்யாணம் ஆகுற ஸ்டேஜில் அவ தாய்லாந்துல போய் அவ நாட்டியம் ஆடுறா அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் இங்க சிவ கடாட்சமும் அம்பாளுடைய அனுகிரகமும் மகாலட்சுமியினுடைய கருணையும் பெருமாளுடைய அந்த சாநித்தியமும் அந்த குழந்தைக்கு சீக்கிரமே கிடைக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை, எனக்கு அதுல எந்த குழப்பமுமே இல்லை. யோகாவுக்காக நான் தினமும் பிரார்த்தனை பண்றேன். யோகாவுக்கு பிரார்த்தனை பண்றேன்னு நான் சொல்றதுங்கிறது ஒரு விஷயம். நீங்களும் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனைகளை கடவுள்கிட்ட வைங்க. முக்கியமா கடவுள்கிட்ட வேண்டும் போது நமக்காக அர்ச்சனையெல்லாம் பண்ணி தருகிற சுவாமியை அலங்காரப்படுத்துகிற அந்த குருக்கள் அண்ணாக்களுக்கும் பட்டாச்சாரியார் அண்ணாக்களுக்கும் சிவாச்சாரியார் அண்ணாக்களுக்கும் அவர்களுடைய குடும்பம் சௌக்கியமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை வைங்க. நம்ம கூட யார் அப்படியே கோவில பிராகாரம் வரும்போது தெரியும் உங்களுக்கு. அந்த பிரார்த்தனை யாருக்கெல்லாம் தெரிய இருக்கோ அந்த அந்த மனசு தெரியும். அந்த மன முகத்தை கா பார்க்கும்போதே அவங்களுடைய மனசு நமக்கு தெரிஞ்சிடும். அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்வதை விட அடுத்தவங்களுக்காக பிரார்த்தனை செய்யறது ரொம்ப ரொம்ப வலிமையானது. அட ராம்ஜி பரவாயில்லையே, தேறிட்டானே, அவனுக்கு புத்தி நல்லபடியா இயங்க ஆரம்பிச்சிருச்சே, அவனுக்காக எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு வேண்டிக்கிறவன் இப்போ என்னடானா அடுத்தவங்களுக்காக வேண்டிக்கிறானேன்னு அந்த வல்லக்கோட்டை முருகனே நினைப்போம், அந்த திருப்பட்டூர் பிரம்மாவே நினைப்பார், ஏன் திருப்பதியில குடிகொண்டிருக்கிற பிரசன்ன வெங்கடாஜலபதியே நினைப்பார். அப்பா சரி, முதல் வேலையா என்ன செய்வோம், ராம்ஜியோட கோரிக்கைப்படி அவங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றிடுவோம். அதுக்கப்புறம் ராம்ஜி இது மாதிரிலாம் இன்னும் நல்லபடியா எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணணும்ட்டு ராம்ஜியையும் நல்லபடியான அவன் கேட்கிற சத் விஷயங்களை எல்லாம் அவனுக்கு அருளை பண்ணிடுவோம் அப்படின்னு கடவுளே இறங்கி வருவார். இந்த நாம ஒரு அடி எடுத்து வச்சா பத்தடி எடுத்து வருவார் நமக்கு முன்னாடி கடவுள் அப்படின்னு தான் மகாபாரதத்துல கிருஷ்ண பரமாத்மாவே சொல்லியிருக்காரெல்லாம் படிச்சிருக்கோம் நம்ம. அப்படி இருக்கும்போது ஒரு அடி கூடவா நம்மளால எடுத்து வைக்க முடியாது? அடுத்தவங்களுக்காக பிரார்த்தனை செய்வோம். அந்த பலன் அந்த அவர்களுக்கு பல மடங்காக போய் பலன்களை தரும், நமக்கும் அந்த பலன் கிடைக்கும். ப்ளீஸ் அடுத்தவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். வணக்கம்.